Hi viewers, welcome to eDesk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக ஒரு நிலத்துடைய வழிகாட்டி மதிப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஆன்லைனில் தெரிஞ்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே இருக்கிற ப்ரொவிஷன்ஸ் கூடய அடிஷ்னலான ஒரு ப்ரொவிஷன் ஆட் ஆயிருக்கு. அது என்ன, எப்படி அதை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிலத்துடைய வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேண்டுக்குன்னு சொல்லி ரொம்ப முக்கியமாக அந்த ஒரு ஆவணம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே செக் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஒரு இடத்த பதிவு பண்ணுறீங்கன்னா கூட இந்த வழிகாட்டி மதிப்பு என்னவோ அதுக்கான அமௌண்ட் தான் வந்து நீங்கள் பே பண்ணுவீங்க. இது எல்லாமே நீங்களே ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். tnreginet அப்படிங்கிற அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நீங்கள் tnreginet.gov.in அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹோம் ஸ்க்ரீன் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகியிருந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய சர்வீசஸ் இருக்கும். அதில் இந்த வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸில் வந்து இருக்கும். இந்த வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு இடத்துடைய கைட்லைன் வேல்யூவை நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளுக்குமே அந்த இடத்துடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு டைமும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கிற சர்வீசஸில் 1/7/2024 வரைக்கும் வந்து அந்த டேட்டா அப்டேஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற ஆப்ஷன்ஸ் கூடயே அடிஷ்னலாக வந்து டிஎன்ஜிஸ் வரைபடத்துடைய வழிகாட்டு மதிப்பு அப்படிங்கிற ஒரு புதிய ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருக்காங்க. இந்த டிஎன்ஜிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லொக்கேஷன் ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷனை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அந்த வழிகாட்டி மதிப்பு என்ன, இடத்துடைய சிட்டா லேண்ட்லாம் என்ன அப்படிங்கிற விவரங்கள் வந்துடும். அது உரிமையாளர்கள் யார் அப்படிங்கிற கூட இருக்கும். ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப்பை பற்றின வீடியோ நம்ம சேனல் அப்டேட் பண்ணியிருந்தோம். அதை இன்னும் நீங்கள் பார்க்காம இருக்கிறீங்கன்னா அதை பார்த்துட்டு கூட இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான இடத்த நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலே அந்த இடத்துடைய டச் பண்ண உடனே அந்த இடத்துடைய முழு விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுலேயே அந்த ஆப் மாதிரியே வந்து டிஎன்ஜிஎஸ் கூடயே இதை லிங்க் பண்ணுறதுனால அந்த மேப் கூடயே சேர்ந்து இதனுடைய வழிகாட்டி மதிப்பு என்ன அப்படிங்கிறத கூட நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். யாருக்கும் எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. டைரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதை பிடிஎஃபாக சேவ் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஏற்கனவே இருக்கிற வழிகாட்டி மதிப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ டிஎன்ஜிஸ் அப்படிங்கிறதுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்போ போயிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த அப்டேஷன் எனேபிள் ஆகிடும். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ 1/7/2024 வரைக்கும் இருக்கிற வழிகாட்டி மதிப்பு செக் பண்ணணும்னா அந்த ஆப்ஷன் டச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். மெயினாக வந்து நீங்கள் ஒரு இடத்துடைய வழிகாட்டி மதிப்பை செக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துடைய எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வருது, எந்த ஊரில் வருது, அதனுடைய சர்வே நம்பர் என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன அப்படிங்கிற விவரங்கள் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் வந்து வழிகாட்டி மதிப்பு விவரம் பார்வையிடுவதற்கு வந்து நீங்கள் எந்த ஆப்ஷன் மூலமாக சர்ச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து புல எண் வாரியாகன்னு சொல்லி சர்ச் பண்ணுறீங்கன்னா அதை மட்டும் செலக்ட் பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து எனேபிள் ஆகிடும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்டலம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருப்பாங்க. நீங்கள் எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் மண்டலத்தை வரீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதற்கு கீழே அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கீழே லிங்காக இருக்கிற வில்லேஜஸ் எல்லாமே இருக்கும், ரெவன்யூ வில்லேஜ், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து புல எண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துடைய எந்த புல எண்கான விவரங்கள் தேடணும் அப்படிங்கிற நீங்கள் சர்ச் கொடுத்துட்டு தேடுக அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா பர்டிகுலராக இந்த இடத்த பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு வந்து லோட் ஆகும். இது மாதிரி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா லேண்ட்ஸுக்குமான விவரங்களையும் நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொடுத்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு கொடுத்துருக்கேன். அதில் வந்து அந்த இடத்துடைய வழிகாட்டி மதிப்பு என்ன, 100 சதுர அடி அப்படின்னா அதுக்கு வந்து வேல்யூ என்னங்கிற மாதிரி உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நீங்கள் டேட்டா செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் சர்ச் பண்ணதுக்கு அந்த மாதிரி இருக்கிற ஆப்ஷனில் அது ஒரு ஹைப்பர் லிங்க் மாதிரியே அந்த சப்டிவிஷன் நம்பரோட கொடுத்துருப்பாங்க. அதை டைரெக்டாக கிளிக் பண்ண உடனே அந்த இடத்த பற்றின முழு விவரங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதனுடைய வழிகாட்டி மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி பேஜில் வந்திருக்கும். நீங்கள் உங்களோட மதிப்பை கணக்கிடுவதற்கு இதுலேயே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்துருப்பாங்க. அதை டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லோட் ஆகும். உங்களுக்கு இந்த இடத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வந்து லேண்ட் வேல்யூ கட்டணும் அப்படிங்கிறத கூட நீங்களே இதுலேயே கால்குலேஷன் கூட பண்ணிக்கலாம். எவ்வளோ சதுர அடியில் எந்த ஆவணத்தின் தன்மைன்னு சொல்லி கேட்டிருந்திருப்பாங்க. இது வந்து தான ஆவணம், விடுதலை ஆவணம், முன் அடமானத்திற்கான கிரயம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் எந்த விதத்தில் வந்து அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணணும் வரைக்கும் கூட நீங்கள் ஆன்லைன்லேயே தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ப்ரொவிஷன் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மூலமாக லிங்க் பண்ணுறதுக்கான சர்வீசஸும் ஆட் ஆக போகுது. இன்னுமே வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நிலம் ஜியோ இன்ஃபோ அப்படிங்கிற ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆப் பற்றின வீடியோவோட லிங்கை டேக் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை டெய்லியுமே நீங்கள் நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.